சொல்லி குடுக்குற குரு வேற, அவங்கள குருவா ஏத்துக்கிறதுங்கிறது வேற. நாம அவங்கள்ட்டலாம் போய் சிஷ்யனா இணைய முடியுமா?
ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, இதை விட இன்னொரு குரு ஒண்ணு இருக்கு. பகவத்கீதையை சொன்ன குரு மிகப்பெரிய குரு. தச அவதாரத்துல கிருஷ்ணர் மட்டும் தெரியாத ஒரு விஷயத்த சொல்றேன். கிருஷ்ணர் வந்து எல்லாரோட பார்வையிலையும் அவர் ஒரு பிளே பாய் மாதிரி. அந்த கொஞ்சுதலோட அர்த்தம் வேறன்னு தான் நான் இன்னைக்கு சொல்ல வரேன். எந்த ராசி எந்த லக்னத்துக்கு எந்தெந்த குருவை பிடிக்கலான்னு ஒரு கணக்கு இருக்கு. வேதத்தை சொல்லி கொடுக்குறவங்க குரு தான், வித்தையை சொல்லி கொடுக்குறவங்க குரு தான். சித்த குரு வேற, ரிஷி குரு வேற. நாளைக்கு உங்களோட பர்சனல் ஆக்டிவிட்டீஸ்ல ஏதோ என் கண்ணுல தெரியுது, இவரெல்லாம் குருவா சீன்னு சொல்லிட்டு போக கூடாது. தள்ளி விட்டீங்கன்னா இன்னைக்கு தெரியாது, நீ நல்லா இருக்க மாட்டேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனா குருவோட சாபம் கோடி பாபத்துக்கு நீடானது.
The divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகர் சுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் அண்ட் ஆஸ்ட்ரோ பிளானட் அனலைசரான ஸ்ரீராம் சந்திரசேகர் அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். ஸ்ரீமாதா ஆயுள் தேகி தனன் தேகி வித்யான் தேகி மாகேஸ்வரி சமஸ்த அகிலம் தேகி தேகி மே புவனேஸ்வரி சர்வம் புவனேஸ்வரி.
இதுக்கு முன்னாடி எபிசோட்ல கூட இந்த புவனேஸ்வரி மந்திரம் பத்தி பேசிட்டு இருக்கும்போது குரு குருன்னு 2-3 இடத்துல மென்ஷன் பண்ணீங்க. குருவிலேயே 2 வகையா இருக்காங்கன்னு சொல்லலாம். சொல்லி கொடுக்குற குரு வேற, நாம இங்கேருந்து அவங்கள குருவா ஏத்துக்கிறதுங்கிறது வேற. அவங்கெல்லாம் மகான் நிலையில இருப்பாங்க. நாம அவங்கள்ட்டலாம் போய் சிஷ்யனா இணைய முடியுமா? அவங்க நம்மளை ஏத்துக்குவாங்களா? அப்படிங்கிறதுல நிறைய பேர் இருக்காங்க. பரமஹம்சரா இருக்கலாம், ரமண மகரிஷியா இருக்கலாம், மகா பெரியவர், இவங்களாம் இருக்கலாம்.
ரமண மகரிஷி, மகா பெரியவர்,
அவங்கள்ட்டலாம் நம்ம போய் சேர முடியுமா அப்படின்னு. ஆனா இருந்தாலும் அவங்கள வந்து ஒரு குரு பார்வையில பார்ப்போம். இன்னொரு குரு நமக்கு சொல்லி கொடுக்குறவங்க, ஆசிரியர் கூட குரு தான். நமக்கு ஒரு வித்தையை கற்றுக் கொடுக்குறாங்கன்னா அவங்களும் குரு தான் அப்படின்னு. இந்த இரண்டுத்துக்குமான வித்தியாசங்கள் என்ன?
ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, இதை விட இன்னொரு குரு ஒண்ணு இருக்கு. நம்மளோட பகவத்கீதையை சொன்ன குரு மிகப்பெரிய குரு. நம்மளுக்கு பகவத்கீதை கிருஷ்ண பரமாத்மா இருக்காரே, அவர் தான் ஒரு மிகப்பெரிய குரு. குருவோட அம்சத்துல அந்த ஒரு பாத்தீங்கன்னா, அந்த தச அவதாரத்துல கிருஷ்ணர் மட்டும் ஃப்ரெண்ட்லியா இருப்பார் எல்லார்கிட்டையும்.
அவரோட குணாதிசயமே ஒரு மாதிரி ஜாலியா ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க.
எல்லாரும் ஒரு பார்வையில, டேய் நீ கிருஷ்ணரா இருக்காத அப்படின்வாங்க, நீ கிருஷ்ணரா தானே இருக்க அப்படின்வாங்க, நீ கிருஷ்ண லீலையை பண்ணிக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கன்னுவாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து எல்லாரும் தெரியாத ஒரு விஷயத்த சொல்றேன். கிருஷ்ணர் வந்து எல்லாரோட பார்வையிலையும் எல்லாரோட விஷன்லையும் அவர் வந்து அவங்க யூஸ் பண்ற வேர்டு வந்து அவர் ஒரு பிளே பாய் மாதிரி.
ஆமா, எல்லாரும் இப்படிதான் சொல்லுவாங்க.
அப்படிதான் பாக்குறாங்க,
கோபியர் கொஞ்சம் ரமணா தானங்க சொல்றாங்க.
சொல்றாங்க. ஆனா அந்த கொஞ்சுதலோட அர்த்தம் வேறன்னு தான் நான் இன்னைக்கு சொல்ல வரேன்.
ஓ ஓகே.
இப்போ எந்த யமன் ஒருவன் ஒரு பெண் வலியை உணர்கிறானோ அவன் குருவை சார்ந்தவன் ஒரு அர்த்தம் உண்டு.
ஓ ஓகே.
அவன் பெண் வலியை தெரிந்தவர் அவர்.
கிருஷ்ணர்.
கிருஷ்ணர்.
ம்.
அதனால அவர்கிட்ட ஃப்ரெண்ட்லியா பழகுவாங்க.
ம்.
ஸோ அவர் ஒரு குரு. தட்சிணாமூர்த்தி, நான் போன வாட்டியே சொன்னேன், தட்சிணத்தை நோக்கி இருப்பதனால் தட்சிணாமூர்த்தி அப்படின்னு பேர் உண்டு. அவர் ஒரு குரு. நீங்க சொல்ற மாதிரி இத்தனை மகான்கள் ஒரு குரு. சித்தர்களையும் நம்ம குருவா ஏத்துக்கிட்டு அந்த சித்தரையும் சொல்றாங்க. இப்போ kanakkampatti siddhar கிட்ட போனீங்கன்னா அவர் சித்தர் யோகி, கர்மாக்களை போக்கக்கூடியவர். அதுக்கு அடுத்ததெல்லாம் இன்னொரு கண்டென்ட் இருக்கு. இதெல்லாம் நான் வந்து சொல்றேன். எந்த ராசி எந்த லக்னத்துக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ராசி எந்த லக்னத்துக்கு எந்தெந்த குருவை பிடிக்கலான்னு ஒரு கணக்கு இருக்கு. அதை நம்ம அடுத்ததுக்கு போகலாம்.
ம்.
ஸோ அப்போ kanakkampatti siddhar கிட்ட போனீங்கன்னா இப்ப மகா பெரியவரும் குரு தான், இவரும் குரு தான். kanakkanpatti siddhar வந்து ஒரு மாதிரி இன்பில்ட்டா எந்த மந்திரத்தை அவர் பிரயோகப்படுத்தினார்னு யாருக்குமே தெரியாது.
ம். அவர் சொல்லுவாங்க, திட்டுவாரு, வேலை செய்ய சொல்லுவாருன்னு சொல்லுவாங்க.
ஈவன் சீடர் ஆனா அவர்கிட்ட என்ன பவர் இருக்கு? அப்ப அவரும் குரு தானே.
ஆமா.
மகா பெரியவருக்கு வேத வித்தகர், வேதம் எல்லாமே தெரியும் இல்லையா?
ம்.
பாஷ்யங்கள் தெரியும், இது தெரியும், அதாவது நம்மளோட சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாமே தெரிந்தவர் அவர். அதனால தானே மகா பெரியவர்னு ஒரு பேர் அவருக்கு உண்டு. அப்போ அவங்களோட குருவோட அர்த்தம் இருந்தா மட்டும்தான் குருவா இல்லையா?
ம். கரெக்ட்டு.
வழிகாட்டியா, அதாவது உங்களை வழிகாட்டுகிறவர் குரு. ஃபர்ஸ்ட் குருவா இருக்கிறவர். எனக்கு கூட நிறைய நேரங்கள்ல எனக்கு ஒரு குரு இருக்கார். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், மால்மருகன்ட்டு சட்டை பேண்ட்டு தான் போட்டுட்டு இருப்பாரு.
ம்.
நான் எங்க இருக்கேன்னு கூட அவர் என்கிட்ட சொல்லுவாரு. திருவொற்றியூர்ல இருக்காரு, வாசியோகி அவர். அவரோட இதுதான் எனக்கு இந்த திலகம் நான் இன்னைக்கு எடுத்திருக்கேனே, அவர் எட்டுப்பார் இந்த மாதிரி.
ம்.
அவரோட இதுதான் எனக்கு, இதோட அவர்கிட்டேருந்து வந்தது தான் எனக்கு. ஸோ அப்போ அந்த மாதிரியான ஒரு குருவும் குரு தானே.
ம்.
நீங்க சொல்ற மாதிரி வேதத்தை சொல்லி கொடுக்குறவங்க குரு தான், வித்தையை சொல்லி கொடுக்குறவனும் குரு தான், நல்லதை அட்வைஸ் பண்றவனும் குரு தான்.
ஆமா.
What ever. ஆனா இந்த குரு அப்படிங்கிறவர்கிட்ட நீங்க எப்படி நடந்துக்கிறீங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட்.
ம்.
அந்த மாதிரி குரு குரு சார்ந்தது, சித்தன் சீடன் குரு சார்ந்தது. இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்களுக்கு நடுப்புற சித்தரை ஒரு அம்சமாகவும், ரிஷிய ஒரு அம்சமாகவும், பெரியவா இதை ஒரு அம்சமாகவும், இது ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பார்த்து அதை அதுக்கு அடுத்த குருவான நம்ம மனுஷ ரூபேனா இருக்கிற குருவும் வேற. ஆனா இந்த குருவும் அந்த குருவும் எப்படின்னா அது மகான்களோட கலந்த குருவாயிடும்.
ம்.
சித்த குரு வேற, ரிஷி குரு வேற. இந்த மாதிரி மகா பெரியவர், இந்த மாதிரி இருக்கிற குரு பீட குரு.
ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் உண்டு.
ம்.
இது வித்தைக்கு சொல்லி கொடுக்குற குரு. சின்ன பையனா இருந்தா கூட உங்களுக்கு ஒரு 5 வயசு பையன், 3 வயசு பையன், 4 வயசு பையன், அவங்க மூலியமா நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா குருனா குரு தான். இப்ப நீங்க எனக்கு குரு அப்படின்னு வச்சுக்கோங்க ஒரு விஷயத்துக்கு. உங்களோட பர்சனல் ஆக்டிவிட்டீஸ்ல நான் என்ன வேணாலும் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்களை குருவா ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு உங்களோட பர்சனல் ஆக்டிவிட்டீஸ்ல ஏதோ என் கண்ணுல தெரியுது, இவரெல்லாம் குருவா சீன்னு சொல்லிட்டு போகக்கூடாது. ஏன்னா அவர் உங்களுக்கு நல்லதுதான் செஞ்சிருக்காரு.
ம்.
அவரோட இதுல அவர் ஏதோ ஒண்ணு பண்ணாருன்னா அது அவரை சார்ந்தது,
ஆனா உங்களுக்கு நல்லது தானே பண்ணியிருக்காரு.
உங்களுக்கு நல்லது தானே பண்ணியிருக்காரு.
ம்.
அந்த குரு இருக்கணும். யார் ஒருவன் குருவை அவமானப்படுத்துகிறானோ, மரியாதை கெட்டத்தனமா நடத்துகிறானோ, அவனோட லைஃப் இப்ப தெரியாது. அதாவது உங்ககிட்டேன்னு ஒரு விஷயம் கத்துக்கிறேன், உங்களுக்கு நான் பணமா கொடுக்கறேங்கிறதுலாம் வந்து இப்ப இன்னைக்கு எல்லாருமே இருக்கு. என்ன ஃபீஸு? எல்லாருக்குமே அதுதான் வார்த்தை வருது, என்ன ஃபீஸு, ஃபீஸ் என்ன அப்படின்னா எல்லாரும் கேட்கறாங்க.
ம்.
அதுக்கெல்லாம் மீறி ஒண்ணு இருக்கு. என்ன, எப்படி, எந்த மாதிரி இருக்கேங்கிறது. நான் வந்து கெடம் பிளேயர், உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஒரு கெடம் பிளேயரும் கூட. என்னோட மாமா ஒன்று சொல்லுவார், அதாவது எனக்கு சொல்லிக் கொடுக்குற எங்க அப்பாவோட தாய் மாமா தான் அவரு, சுபாஷ் சந்திரன் கொன்னக்கோல்ல விநாயகராம் அவங்கிறதுனால அவரோட தம்பி, அவர் தான் எனக்கு சுபாஷ் சந்திரன், அவர் தான் எனக்கு குரு. அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், பணமும் நகையும் கோடி கோடியா எனக்கு கொடுக்கறதுக்கு அவருக்கு ஃபாரின்லாம் நிறைய பேர் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அது பெரிய விஷயம் இல்லை. நீ என்கிட்ட எப்படி நடந்துக்கிற, விசுவாசம், கரெக்டான வார்த்தை விசுவாசம், லாயல்ட்டி, அது இருக்கணும்.
ம். குரு விசுவாசம்.
அது இல்லைன்னா அதுதான் வந்து ஃபர்ஸ்ட், அது பேர் என்ன, தட்சணை.
ம்.
அதுதான் நம்ம கொடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் தட்சணை, அது நம்ம கொடுக்கணும். அதுல நம்ம இருந்துட்டாலே இந்த குருவோட தாற்பயம் நம்மளுக்கு ஒவ்வொன்னா கிடைச்சிரும். சத்தியத்தை மீறினா நிஜமா சொல்றேன், எந்த குருவும் பளிச்சு பேசவே மாட்டான். நீங்க நான் உங்களுக்கு குருவா இருந்து நீங்க என்ன ஏதாவது நினைச்சு என்னை விட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கே ஒரு கோயில் சொல்றேன்ப்பா, ஜாதகத்தை பார்த்தோ இது பார்த்தோ கோயில் சொல்றேன், என்ன நீங்க குருவா ஏத்துக்கிட்டீங்க, உங்க வீட்டுல என்னை நம்பி எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, உங்களுக்கும் நடந்துட்டு வருது. ஆனா நாளைக்கு அந்த கோயில போறீங்க, என்ன வந்து தேவையில்லைன்றீங்க, நான் தேவையில்லை. இது ஃப்ரெண்டா இருந்து சொல்லி கொடுத்தா கூட குரு தான்,
ம். அந்த நிலையில யார் இருந்தாலுமே.
குரு தான். தள்ளி விட்டீங்கன்னா இன்னைக்கு தெரியாது, எந்த குருவும் நீ நல்லா இருக்க மாட்டேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
ம்.
பர்சனலாவும் சரி, நேரடியாகவும் சரி, அதாவது மனசுலயும் சரி, வெளிப்படையாகவும் சரி. ஆனால் குரு சாபம் எப்படி வந்து ஒரு குருவோட பாதம் கோடி புண்ணியம்னு சொல்றோமோ, குருவோட சாபம் கோடி பாபத்துக்கு நீடானது. அது எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
ம்.
எந்த குருவையும் பழிக்கக்கூடாது. குருவை வந்து வேற மாதிரி பார்வையில பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்துட்டாலே படிப்பும் அவங்களோட தொழிலும் விஷயமும் நல்லா வரும். அதனால அதாவது குரு கிட்டேந்து சந்திரன் மூலியமா பிறந்தவர் தான் புதன்னு சொல்லப்பட்ட ஒரு கதை உண்டு ஆக்சுவலா.
ம்.
அது ஒரு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல.
ம்.
குரு கிட்டேந்து சந்திரன் மூலியமா பிறந்தவர் தான் புதன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் அவர் வித்தைக்கு காரகன்.
ஓகே. வித்தைக்காரகன் அவரு. ம்.
அதனால அந்த குரு கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கான பலன் அம்பாள் பரிபூர்ணமா கொடுப்பாங்கிறது தான் சத்தியம். உண்மையா மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ஃபீஸ். நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க 10,000 ரூபா இல்ல, 10 லட்ச ரூபா இல்ல, 10 கோடி ரூபா இல்ல, நீங்க சென்னையே உங்க அவர் பேர்ல எழுதி வச்சா கூட நீங்க உண்மை இல்லாமல் பணத்தை கொடுத்து எந்த குருவையும் விலைக்கு வாங்கினால் தப்பு தப்பு தப்பு.
ஓகே. நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தை சொல்லும்போது, இப்ப தெரியாது, இப்ப தெரியாதுன்னு சொல்றீங்க. என்ன நடக்கும் அது?
என்ன ஆகும்? குருனா என்ன அப்படின்னா, குருவோட காரகத்துவம் என்ன அப்படின்னா குழந்தை சார்ந்தது.
ம். ம்.
குழந்தை பாக்கியத்துக்கு பிரச்சனை வரும். குழந்தை பிறந்தாலும் அவங்களால உங்களுக்கு சந்தோஷம் இருக்காது. தங்கம் நிலைக்காது. அவர் வந்து குரு வந்து தங்கம், பணம் இருக்காது. என்னதான் தசாபுக்தி ராஜயோகம் கூட கோபுரம் கோட மாளிகை இருந்தா கூட தசாமுக்தி என்ன நடந்தாலும் என்னதான் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலும் பலிக்காது, பலிக்காது.
குரு சக்திக்கு முன்னாடி அது எதுவும் கிடையாது.
இப்ப ஒண்ணுமே இல்லப்பா.
ம்.
குரு அதாவது அந்தணர்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. இது குருன்னா அந்தணர்னு சொல்லுவாங்க. எந்த அந்தணரையும் தப்பா பேசக்கூடாதுன்னு ஒண்ணு உண்டு. அந்தணர்னா உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
பிராமணன் அர்த்தம்.
ஆ.
எந்த பிராமணனையும் எதுவும் பேசக்கூடாதுன்னு ஒண்ணு உண்டு. ஸோ இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ம்.
இப்போ நான் குருவா இருந்து என்னோட தீக்ஷண்யம் பார்வை பட்டு நான் உங்களை பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உங்ககிட்ட எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் உங்ககிட்ட வராது. ஃபார் எக்ஸாம்பிள், நேர்ல பார்த்து வந்தாலும் வராது.
ம்.
நீங்க என்ன குருவா நம்பிட்டா என்கிட்ட பவர் இருக்கு இல்லை எல்லாம் அம்பாளோட இது சர்வம் புவனேஸ்வரிம் தான்.
ம்.
ஸோ ஆனா நீங்க என்ன நம்புறீங்கல்ல, அந்த யூனிவர்சலுக்கு தெரியும் நீங்க என்ன நம்புறீங்களா இல்லையா. அதனால நான் என்ன நம்பினாலும் இல்லையும் என்னோட பார்வையும் உங்களை வந்து காப்பாற்றும்.
ம்.
அது எப்படி இன்னொரு விஷயம்னா, இப்ப ஒரு மகான்கள் ரிஷிகள் சித்தர்கள்லாம் இருக்காங்கல்ல, அப்படியே கண்ணை மூடி இப்படி ஏத்தி உக்காந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எங்க இருந்தீங்கன்னு தெரியும்.
ம். ம்.
அப்போ அங்க இடத்துல உங்களை வந்து கவர் பண்ணிடுவாங்க.
ம். புரொடக்ட் பண்ணிடுறது.
அது வந்து அவங்களால முடியும். உங்களை தொடாமையே உங்களை தொட முடியும்.
ம்.
இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லிக் கொடுக்கும். நீங்க வந்து அப்படியே பிரிண்ட், என்ன பிரிண்ட்டுப்பா போட்டோங்கிறீங்கல்ல, பிரிண்ட் அப்படி இருக்கும். நீங்க தபஸ்ல வேற ஒரு நிலை. போகம்ங்கிறது நம்ம வந்து என்னத்த சொல்றோம், ட்ரிங்க் பண்றது, ட்ரக்ஸ் அடிக்கிறது, இந்த மாதிரி போகத்தை தான் வந்து மது போகம், மாது போகம் இதை தான் நம்ம சொல்றோம்.
ம்.
ஆனா இதுக்கெல்லாம் மீறி ஆன்மாவை மிகைப்படுத்துவது ஆன்மீகம்.
ம்.
அந்த ஆன்மாவை மிகைப்படுத்துவது ஆன்மீகம்.
மிகைப்படு.
அப்ப அந்த ஆன்மீகத்தை நம்ம எப்படி நம்ம மிகைப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் வல்ல அந்த இறைவன் இருந்தானா சரி. அப்ப எந்த குரு நீங்க வச்சுக்கலாம் நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லுவீங்க.
ஆமா.
எந்த குரு உங்களுக்கு பிரபஞ்சம் காட்டுகிறதோ
அவர நீங்க குருவா ஏத்துக்கணும்.
அதை நீங்க குருவா ஏற்றுக்கொள்கையில் எல்லாமே நடக்கும். ஆனா சர்வ ஜாக்கிரதை. ஒன்ஸ் நீ குருவா ஏத்துக்கிட்ட அது பிரபஞ்சம் கொடுத்தது. ரொம்ப ஜாக்கிரதையா குரு கேட்டா எது வேணாலும் கொடுத்துடணும்.
ம்.
ஏக்கலைவன் ஒரு கதை இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்க?
தெரியும், தெரியும், தெரியும்.
குரு அவர் வந்து குருன்னா மானசீக குருவா தான்.
கட்டவரல் கேட்டு. ம். மானசீக குருவுக்கே.
மானசீக குருக்கு கட்டவரல கொடுத்துட்டாரா அவரு.
ம்.
அப்ப குருக்கு எவ்வளவு மரியாதை, கேட்டா கொடுத்துடணும்
இறைவனுக்கு நிகரானவர் அவர்.
இவனுக்கு நீ. அதனாலதான் மாதா பிதா குரு அப்புறம் தான் தெய்வம்.
குரு தெய்வம். ம். அப்பனா இறைவனுக்கு மேலானவர்.
இறைவனுக்கு மேல் குரு சக்திப்பா.
ம்.
குரு ஆசீர்வாதம் இருந்தா ஜாதக, அத பாருங்க, ஜாதகத்திலேயே நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, குரு பார்வை இருக்கு நல்லா இருக்கும். எல்லாருமே ஆக்சுவலி சனி தசையோ சனியோட புக்தியோ இல்ல சனி தப்பா இருந்தாலோ நல்லவனா இருந்துட்டா காப்பாத்தும்னு பேரு. நான் சனி பகவானை தப்பா சொல்லணும்னு சொல்ல வரல. ஆனா சனினா எல்லாரும் பயப்படுறாங்க, நீதிமானுங்கிறதுனால.
ஆமா, பயப்படுறாங்க. நீதிமானவர்.
இன்னொரு பக்கம் அவர் ஒரு முரட்டுத்தனமான ஒரு ஆளுங்கிறதுனால பயப்படுறாங்க. ஆனா குரு தசையோ குரு புக்தியோ குரு பயிற்சியோ ஆச்சுன்னா எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். எனக்கு குரு வந்துருச்சியா, எனக்கு 9ல குரு வந்துருச்சியா, எனக்கு 5ல குரு வந்து சந்தோஷம். ஏன்னா சுபகாரியங்களை கொடுக்கிறவர்னு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப எந்த அளவுக்கு அவரோட பார்வை தீட்சணத்தை பத்தி ஜாதகத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு.
குருவோட முக்கியத்துவம் எப்படிப்பட்டதுன்னு. கண்டிப்பா.
ஒரு குழந்தை வந்து பிறக்கணும் அப்படின்னு, அதாவது காமத்தை கொடுக்கிறவனும் காமத்தை வந்து தூண்டுபவரும் சுக்கிரன் என்றால், காமத்தை கொடுத்தால் மட்டும் போராது இல்லையா?
ம், ம்.
காமத்தை கொடுப்பவனும் காமத்தை தூண்டுறவனும் சுக்கிரன் என்றால் குழந்தை பாக்கியம் சிசு பாக்கியம் கொடுக்கிறவர் குரு.
குரு. கண்டிப்பா. இன்னைக்கு குருவ பத்தி நெறைய விஷயங்கள் சொன்னீங்க. பல பேருக்கும் பல கன்ஃப்யூஷன் இருந்திருக்கும். குருனா யாரு? நாம ஏத்துக்கிட்டவங்களா? இல்ல நாம கத்துக்கிட்டவங்களா? குருவோட ஆசீர்வாதம் எப்படி கிடைக்கும்? அது மட்டும் இல்லாம ஒரு குருட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கீங்க. உங்களோட வார்த்தைக்கும், உங்களோட நேரத்திற்கும் ரொம்ப நன்றி.
சர்வம் புவனேஸ்வரி.